ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி உடற்கல்வித்துறை சார்பில் மண்டல அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டி. கோவை காக்காச்சாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயண குரு கல்லூரியில் உடற்கல்வித்துறை சார்பில் 2 நாட்களாக சீஜோன் என்ற தலைப்பில் பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டிகள் நடைபெற்றது. கோவை பாரதியார் பல்கலைக்கழக இடைநிலை கல்லூரிகளுக்கு உட்பட்ட சி மண்டலம் சார்பில் 14 கல்லூரிகள் இப்போட்டியில் பங்கு பெற்றது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டிகள் விறுவிறுப்புடன் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாளில் காலை முதல் அரை இறுதிப் போட்டி, இரண்டாம் அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியினை ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் ஸ்ரீஹரி மற்றும் பாரதியார் பல்கலைக்கழக உடற்கல்வி இயக்குனர் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உடன் கல்லூரி முதல்வர் கல்பனா, உடற்கல்வி ஆசிரியர்கள் ஜெயபிரகாஷ் மற்றும் பெனிதா ஆகியோர் இருந்தனர். முதல் அரையிறுதிப் போட்டியில் ரத்னம் கல்லூரி அணியும், இரண்டாம் அரையிறுதிப் போட்டியில் பொள்ளாச்சி என்ஜிஎம் கல்லூரி அணியும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இறுதிப் போட்டியின் என்ஜிஎம் பொள்ளாச்சி அணி 58 புள்ளிகளும் மற்றும் ரத்னம் கல்லூரி அணி 35 புள்ளிகளும் பெற்றது. இறுதியில் எம்ஜிஎம் கல்லூரி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் கோப்பையை வழங்கினர். அதில் நான்காவது இடத்தில் அக்ஷயா கல்லூரி அணியும், மூன்றாவது இடத்தில் ஸ்ரீ தியாகராஜா கல்லூரி அணியும், இரண்டாவது இடத்தில் ரத்னம் கல்லூரி அணியும் மற்றும் முதலிடத்தில் பொள்ளாச்சி என்ஜிஎம் கல்லூரி அணியும் வெற்றி வாகை சூடியது. இப்போட்டிகளில் மாணவியர்கள், விளையாட்டு ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.